சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அலகேசியம் ஃபேமிலியால் மாறாட்டம் செஞ்சு பணம் எடுத்தது என்றதன் அடிப்படையில் 3 பேர் மீது வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்களும் யாராவது மாட்டலாம். இதில் நான் கேள்விப்பட்ட விஷயங்கள், அறிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட இதில் இணைச்சு விட்றேன். இது சம்மந்தமாக மேலேய விஷயங்கள் தெரிஞ்சவங்க என்னோட வந்து கொமெண்டில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் யாராவது கேட்டிருந்தா, இதில் அறிஞ்சிருந்தால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்பதாக இப்படிப்பட்ட விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதனால் எனக்கு எந்தவித லாபமும் இல்லை. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொன்னால் யாராவது அதில் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதன் அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை வந்து நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கில் பார்க்குறீங்க, 10,000 20,000 பேர் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கூடுதே இல்லை. எப்போவுமே வந்து ஒரு 10 பேர் 12 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க. FRANCEஇல் இந்த அலகேசியம் ஃபேமிலியால் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட விஷயங்கள் ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஊடகங்களில் பேசப்படுவது மட்டும் இல்லாமல் அலகேசியம் ஃபேமிலியால் இப்போ குரூப்பாக வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த அலகேசியம் ஃபேமிலியால் சோமாஷ், ஏரஸா இவை எல்லாம் எடுப்பவர்கள் எல்லாருமே எல்லாத்தையும் சேர்ந்து ஒண்டாக்கி ஒரு அமௌண்டாக ஒரு குடும்பத்துக்கோ அல்லது தனிநபருக்கோ கொடுப்பது சம்பந்தமாக ஏற்கனவே இது பேசப்பட்ட விஷயம் தான். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே உங்களோட இந்த வீடியோ பகிர்ந்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து 3 பேர் மீது வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறது. ஒரு பெண்மணி, 2 ஆண்கள். இது செய்திகளாக வந்திருக்கலாம், இது தொடர்ச்சியாக நடந்திருக்கலாம். இப்போ இன்று நேற்று நடந்த விஷயங்களை நான் உங்களை பகிர்ந்துக்கிறேன். என்ன காரணத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் எனக்கு விளங்கியதன் அடிப்படையில் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இது ஒரு விழிப்புணர்வாக பார்த்துக்கொள்ளுங்க. முதலாவதாக குறிப்பிட்ட ஒரு பெண்மணி மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பெண்மணி அலகேஷியம் ஃபேமிலியால் வந்து தனக்கு குடும்பங்கள் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது என்று சொல்லி போலியாக பதிந்து அதற்கான டாக்குமெண்ட்டை கொடுத்து சமர்ப்பித்து அலகேஷியம் ஃபேமிலியாக வந்து கிட்டத்தட்ட 30,000 யூரோக்கு மேலே மோசடி செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்மணி தனக்கு வேலை இல்லை அப்படி என்று சொல்லி தான் வேலையால் நின்றுட்டேன் அல்லது வேலையால் விட்டுட்டு நின்றுட்டேன்னு சொல்லி சோமாசிலிருந்து பணம் எடுத்திருக்கிறாங்க 2 வருடங்கள். இந்த சோமாசிலிருந்து பணம் எடுத்தது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி சோசலில் வந்து தான் இயலாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதுவும் ஏதோ ஒரு முறை ஆள்மாறாட்டம் செஞ்சோ அல்லது வந்து அதுக்கே ஏதோ ஒரு தில்லாலங்கடி வேலை செஞ்சு அங்கே இருந்தும் பணம் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொருவருடைய விசாவை கொடுத்தா அல்லது வந்து இன்னொரு நபரனுடைய பேரில் வந்து ஒரு நிறுவனத்திலையும் வேலை செஞ்சு அங்கே வந்து அந்த நிறுவனத்துலேருந்து செக் கொடுப்பாங்க. செக்கை வந்து வேறு யார்ட்டையும் கொடுத்து அதை மாற்றி அது அப்படி ஒரு மோசடி செஞ்சுருக்காங்க. இது எங்கே எப்படி பிடிபட்டிருக்குன்னு சொன்னால், இந்த வேலை செய்கிற இடத்துல இவர் வந்து இன்னொரு ஆளோட விசாவில் வேலை செய்கிறார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் அவர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது இந்த பெண்மணி பற்றிய அத்தனை விடயங்களும் காவல்துறையினால் கண்டுபிடிக்கப்பட்டு இவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு இவருக்கு 3 லட்சம் யூரோ அபராதமும் 18 மாதம் நினைக்கிறேன், 18 மாதம் சிறை தண்டனை வழங்குமாறு பிரான்ஸ் நீதிமன்றம் தகவல் வெளியிட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கின்றன. குறிப்பிட்ட பெண்மணி வந்து ஒரு இஸ்லாமிய பெண்மணி, அவர்கள் மீது இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இனி வந்து அவர்களுக்கான அந்த 18 மாதம் முடிஞ்சது மட்டுமே இந்த 3 லட்சத்தை எப்படி ஒவ்வொரு மாதங்கள் ஒவ்வொரு காலங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் வந்து அவர் அதை கட்டி முடிப்பார். கட்டி முடிக்கிறது மட்டும் இல்லாமல் சிறை வாழ்க்கை முடிச்சு தான் வெளியில் வர வேண்டும். இது ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு நபர் ஒருவர், அவர் வந்து தனக்கு வந்து வேலை இல்லை அப்படி என்று சொல்லி அவர் பணம் எடுத்திருக்கிறாரு, சோமாஸ் எடுத்திருக்கிறாரு. சோமாஸ் எடுத்தது மட்டும் இல்லாமல் பிளாக்ல வந்து வேலை செஞ்சிருக்கிறாரு. பிளாக்ல வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து அவருடைய மனைவிகள் என்று சொல்லி 3 மனைவிகள், 3 பேரை திருமணம் செஞ்சு அவர்களுக்கு வந்து 3 பேருக்கு ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு ஆளுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறது, இன்னொருவருக்கு வந்து 4 பிள்ளைகள் இருக்கிறது, இன்னொருவருக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்கிறது. இந்த பிள்ளைகளுக்கு என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வீடுகள், HLM வீடு பதிஞ்சு அதை எப்படி எடுத்தார்கள் அப்படின்ற விவரங்கள் வந்து செய்திகளில் சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த வீடுகளை எடுத்து அவர்களை தனித்தனி குடும்பங்களாக விட்டுட்டு இவர் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மனைவியோட வாழ்றது மட்டுமில்லாமல் இவர் தனிநபராக இவர் வேலை இல்லை அப்படி என்று சொல்லி அரசாங்கத்தை ஏமாற்றி பணம் எடுத்திருப்பது. அது மட்டும் இல்லாமல் 3 பேருக்கும் வந்து HLM வீடு, 3 பேருக்கும் பிள்ளைகள், அவர்கள் சிங்கிள் மதர் என்று சொல்லி அவர்கள் பெனிஃபிட் எடுத்திருக்கிறார்கள். இப்படி எந்த பெனிஃபிட் எடுத்து இவர்கள் எல்லாருமே ஒன்றாக பெனிஃபிட் எடுத்து இந்த விஷயம் இருக்கின்ற பொழுது போலீசாரனுடைய அல்லாது வந்து யாராவது காட்டி கொடுத்தார்களோ என்ன கண்காணிப்பின் அடிப்படையில் வந்து இந்த விஷயம் வெளியில தெரிய வருகிறது. வெளியே தெரிய வந்ததுக்கு மட்டுமில்லாமல் போலீசார் வந்து விசாரணைகளை துரிதப்படுத்தி இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்களிடமும் வந்து அந்த குறிப்பிட்ட இவர்கள் எவ்வளவு பணம் எடுத்தார்கள் அப்படின்றது மட்டுமில்லாமல் இவர்களை வந்து நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்றதன் அடிப்படையில் இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மீது விசாரணைகள் நடத்தப்படுறது. குறிப்பிட்ட ஆண் வந்து பிளாக்ல வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்லி அவர் மீது நடவடிக்கை, அதே மாதிரி அரசாங்கத்தை ஏமாத்தினார் அப்படின்றதன் அடிப்படையில் அவருடைய விசாவை பரிசீலனை செய்து அதனை கேன்சல் செய்து அதுக்கப்புறமா அவரை நாட்டுக்கு அனுப்ப சொல்லி சொல்லப்பட்டிருப்பதாக சமூக ஊடகங்களில் ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அலோகேஷன் ஃபேமிலியால் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொருவருடைய டொசியரையும் எடுத்து வச்சு A to Z வந்து ஆராய வழிகிட்டு இருக்கிறார்கள். இவர் எதுக்கு எவ்வளோ காசு எடுத்திருக்கிறார், என்னென்ன வழிகளில் காசு எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் ஏற்கனவே பயந்தது அடிப்படையில் இந்த அலோகேஷன் ஃபேமிலியால் எல்லாத்தையும் உண்டாக கொண்டு வந்ததுக்கான காரணம், இப்போ RS எடுக்கிறீங்க, சோமாஷ் எடுக்கிறீங்க, செக்யூரிட்டி சோஷலில் வந்த ஹேண்டிகேப் என்று சொல்லியோ அல்லது வேறு ஏதாவது சொல்லி பெனிஃபிட்ஸ் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு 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 பேரில் கொண்டு வரீங்க, ஏதாவது ஒன்றில் வந்து அது இண்டிகேட் பண்ணும், அதாவது வந்து கம்ப்யூட்டர் வந்து காட்டும், இல்லை இவர் இதில் காசு இருக்கா, இதில் காசு இருக்கா, இதில் காசு எடுக்கிறாருன்னு சொல்லி. ஆக இந்த திட்டங்கள் எல்லாமே பிரான்ஸ் அரசாங்கம் எப்படி காசை வெளியில் போக விடாமல் கவர்மெண்ட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்காக தான் இந்த திட்டங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு நபர், அவருக்கு வந்து அவர் இங்கே சிங்கிளாக இருக்கிறார். அவருக்கு வந்து மனைவி பிள்ளைகள் யாருமே இங்கே இல்லை. அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாமே வந்து அவருடைய நாட்டில், மொரீஷியன் நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய மனைவி பிள்ளைகளுடைய பெயர்கள் எல்லாவற்றையும் இங்கே பதிஞ்சு தான் வந்து ஒரு வாடகை துண்டையும் கொடுத்து அலகேஷன் ஃபேமிலியாலிருந்து தனக்கு வந்து அடிப்படை சம்பளம் தான் தர்றாங்க, சம்பளம் குறைவு அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய பெனிஃபிட்ஸை வந்து அவர் எடுத்திருக்காரு. இந்த விஷயமும் வந்து அலகேஷன் ஃபேமிலியாளுக்கு தெரிய வந்து அவர்கள் வந்து விசாரணைகள் நடத்துகின்ற பொழுது அவருடைய மனைவி பிள்ளைகள் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாமே வந்து அவருடைய தாய்நாட்டில் வாழ்வதாக தெரிய வந்திருக்கிறது. தெரிய வந்தது மட்டும் இல்லை, இவர் பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து காசாக வந்து எடுத்திருக்கிறார் அலகேஷன் ஃபேமிலியிலிருந்து. அந்த அலகேஷன் ஃபேமிலியிலிருந்து எடுத்தது மட்டும் இல்லாமல் என்னென்ன சமூக கொடுப்பனவோ அது மட்டும் இங்கே சோசியல் மடங்களை பிடிச்ச இந்த சாப்பாடு சாமான்கள்லேருந்து அதுகள் எல்லாமே வந்து இலவசமாக எடுக்கக்கூடிய எல்லாம் எடுத்து அதை வந்து தன்னுடைய நாட்டுக்கு அனுப்பியிருக்கார். இவர் அந்த நாட்டுக்கு வந்து அடிக்கடி இவருடைய பேரில் வந்து என்னென்ன சாமான்கள் போய் வருகிறது என்றதை பார்த்து தான் இவர் மீது சந்தேகப்பட்டு, இவருடைய பேர் மீது சந்தேகப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அவருக்கு வந்து அவர் எடுத்த காசு மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 மாதங்கள், 2 வருஷங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. கொடுக்கப்பட்டது மட்டுமில்லாமல் கொடுத்த காசு கிட்டத்தட்ட 5 லட்சம் யூரோ என்னோ வந்து அரசாங்கம் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாகவும் சமூக ஊடகங்களில் இந்த செய்தியும் வந்து காதில் கேட்கக்கூடியதாக இருக்குது. ஆக இந்த விஷயங்கள் எங்களோட தமிழாக்கள் நிறைய பேர் நீங்கள் செய்கிறீங்க. நான் அதுக்காகத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் இதை வந்து விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஒரு CAF உங்களை கூப்பிட்டு இன்குவாரி பண்ணலாம், அல்லது வந்து உங்கள் மீது விசாரணை நடத்தலாம், போலீஸ் விசாரணை வரலாம். அப்படி வருகின்ற பொழுது நீங்கள் உங்களை தயார் நிலையில் வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் காசு எடுக்கிறார்கள், இப்போ இதை வந்து பொறாமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது அவர வேண்டிய தனிப்பட்ட திறமை, எப்படி இந்த காசை எடுக்கிறார்கள் அப்படின்றது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட திறமை. அவர்கள் தனிப்பட்ட திறமையில வந்து அவங்க பணம் எடுக்கின்ற பொழுது அது வந்து நீங்கள் யாராவது காட்டி கொடுத்தோ ஏதோ ஒரு விஷயங்களை நீங்கள் மாட்டுறீங்கன்னு சொன்னால் அந்த விசாரணைகள் வருகின்ற பொழுது அந்த விசாரணைகளை எதிர்கொள்ள வேண்டும். தண்டனைகள், சிறை தண்டனைகள் வருகின்ற பொழுது அதையும் வந்து நீங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். எங்களை போலீஸ் கூப்பிட்டுட்டாங்க அல்லது வந்து அலகேஷன் ஃபேமிலியால் விசாரணையை கூப்பிட்டுட்டாங்க அப்படின்ற பொழுது நீங்கள் வந்து எஸ்கேப் ஆக இயலாது. அவர்கள் வந்து ஒரு உங்கள் மீது சந்தேகம் வருவதன் அடிப்படையில் தான் இந்த அலகேஷன் ஃபேமிலியால் வந்து உங்களை கூப்பிடும். அதே அநேகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை ஒரு சந்தேகம் வந்துட்டுன்னு சொன்னால் முந்தி ஒரு காலத்தில் வந்து அம்போ வந்து உடனுடனே அனுப்பு அப்படின்னு சொல்லி அலகேஷன் ஃபேமிலி கேட்கும். அம்போ நீங்கள் இப்போ வந்து அம்போவும் அலகேஷன் ஃபேமிலி ஒன்றாயினா தான் ஒவ்வொரு இடம் அம்போ வந்து அலகேஷன் ஃபேமிலிக்கு ஆட்டோமேட்டிக்காக போகும். ஆட்டோமேட்டிக்காக போதும். இல்லை இன்னும் ஒரு விஷயம் சொன்னால், நாங்கள் அம்போவில் ஊருக்கு காசு அனுப்புகின்ற பொழுது எங்களுடைய பெற்றோருக்கு அனுப்புகிறோம்ன்றதெல்லாம் காட்டுகின்றோம். அதெல்லாமே வந்து அலகேஷன் ஃபேமிலியில் கணக்குக்குள்ளே எடுத்துக்கொள்ளப்படும். உங்களுக்கு இவ்வளோ வருமானம் வருது, இந்த உங்களுக்கு செலவுகள் இருக்குது, இவ்வளோ காசு நாட்டுக்கு போகுது, இந்த கணக்குகள் எல்லாமே வந்து அதுக்குள்ளே கணக்கு பார்ப்பாங்க. அந்த விஷயம் வந்து மிக அவதானமாக இருங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அலகேஷன் ஃபேமிலியில் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்ததில் இந்த ஏற்கனவே இந்த கடைசியாக நான் சொன்ன நபர் கைது செய்யப்பட்டு அவர் மீது தண்டப்பணம் கட்ட சொன்னது மாதிரி நாளை உங்களுக்கும் அதே மாதிரி தண்டப்பணங்கள் கட்ட சொல்லி சொன்னால் நீங்கள் கட்டத்தான் வேணும், நாட்டினுடைய சட்டத்தை மதிக்கத்தான் வேணும். இல்லாத பட்சத்தில் வந்து உங்களோட விசாவை என்ன செய்வாங்கன்னா கேன்சல் பண்ணி போட்டு உங்களை நாட்டுக்கு அனுப்புவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் உங்களுடைய அந்த காசை பிடுங்குவதற்கான வழியை தான் எப்படியும் அரசாங்கம் பார்க்க வேணும்னு சொன்னால், இந்த நாட்டினுடைய காசு உங்கள் ஒருவருடைய செலவுக்கு என்ன தர, நீங்கள் அதை வந்து இன்னொரு நாட்டுக்கு அதை அனுப்பி நீங்கள் இன்னொரு டெவலப் செஞ்சுருக்கிறீங்கன்னு சொன்னால் அது வந்து இந்த நாட்டினுடைய சட்டத்தின்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். உங்களுடைய செலவுக்கு இங்கே காணாது என்பதற்காகத்தான், உங்களுடைய சம்பளத்துக்கு அது காணாது என்பதன் அடிப்படையில் உங்களுக்கு அந்த அரசாங்கத்தினுடைய உதவி கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகிறது. அதை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, தவறான வழியில் எடுத்தது மட்டும் இல்லாமல் தவறான வழியில் பயன்படுத்தியது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை உங்களோட தாய் நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறீங்கன்ற பொழுது அது இங்கே மிக ஒரு பெரிய விஷயமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் எத்தனையோ மில்லியன் ரூபாய் இந்த பிரான்ஸ் நாட்டில் இருந்து வேறு நாடுகளுக்கு போகிறது. அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு எவ்வளவோ முறைகளை வந்து பிரான்ஸ் அரசாங்கம் வந்து மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த ரியாவில் அனுப்புவீங்க, மணிகிராமில் அனுப்புவீங்க, வெஸ்டர்ன் யூனியன் அனுப்புவீங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முந்தி வந்து விசா எல்லாம் கேட்க மாட்டாங்க, ஒன்றுமே இல்லை. நீங்கள் டெலிஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபோனில் ஆப்ஸ் திறக்கிற மாதிரி சும்மா அக்கௌண்ட்டை திறந்து கூட அனுப்பலாம். ஒரு வருஷத்துக்கு வந்து 7,000 ரூபா மேக்ஸிமம் அனுப்பக்கூடிய அமௌண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அப்படி நீங்கள் ரியாவை திறந்தாலும் சரி, மணிக்கிற ஏதாவது ஒரு பண பரிமாற்ற சேவையை திறந்தீங்கன்னா உங்களோட விசாவை கொடுக்கணும். விசாவை கொடுக்கணும், உங்களோட விசாவோட நம்பர் பதியவனும், எக்ஸ்பயர் டேட்லேருந்து எல்லாம் பதிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோ விஷயம் எம்போ போகும். எம்போ போகிறது மட்டும் இல்லாமல் அவ்வளோ விஷயமும் நீங்கள் அலோகேஷன் ஃபேமிலியாக வந்து எல்லாத்துக்குமே வரும். அதனால் நிறைய பேர் எங்களோட நிறைய ஆட்கள் வந்து என்ன செய்யணும், வேறு யாக்கடை பேரில் அனுப்புறது. ஆனால் வேறு யாக்கடை பேரில் நீங்கள் வேறு யாக்களுக்கு வேண்டி நீங்கள் அனுப்புறதா இருந்தாலும் நீங்கள் தான் இந்த காசு கணக்கு காட்ட வேண்டி வரும். என்னத்துக்காக இந்த காசு இலங்கைக்கு போனது, யாருக்காக கொடுத்த கணக்குகள் எல்லாம் இதான் பிரச்சனை. அதை வந்து நிறைய பேர் விளங்கி கொண்டதெல்லாம் என்ன செய்யற, என்ன பிரச்சனை முடிஞ்சால் காணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட தனிப்பட்ட பிரச்சனையை பாதுகாக்கிறதுக்காண்டி அவர்கள் உதவி செய்ய போறீங்க, உதவி வாங்குறவர்கள் நல்லா சொல்ல போறீங்க, நல்லா சொல்ல போறார்களா அப்படின்னு சொன்னாலும் இல்லை. இப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டது. ஆக இந்த அலகேஷன் ஃபேமிலியால் இப்போ ஒவ்வொருடைய டொசியரையும் தோண்ட வலிக்கிட்டு இருக்குது. நீங்களும் மாட்டலாம், அவதானமாக இருங்க. நன்றி.